நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. திருவாசகத்தை படிக்கும்போதே உள்ளம் உருகும், உயிர் உருகும். அதனால தான் என்னவோ திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாயன்மார்கள் வரிசையில ஏன் மாணிக்க வாசகரை சேர்க்கல தெரியுமா? ஏன்னா மாணிக்க வாசகர் அடியார் கிடையாது. சிவபெருமானே மாணிக்க வாசகரா இந்த பூமியில அவதரிச்சு திருவாசகம் எனும் அற்புதமான நூலை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க.
மாணிக்க வாசகர் சாக்ஷாத் அந்த சிவபெருமானே அப்படின்றதால தான் நாயன்மார்கள் வரிசையில் அவரை சேர்க்கல சுந்தரமூர்த்தி நாயனார். திருவாசகத்தில் மாணிக்கவாசகர் 51 பதிகம் எழுதியிருக்காரு. ஒவ்வொரு பாடல் பாடும்போதும் மாணிக்கவாசகர் நடராஜரை தன் மனதுக்குள் நிறுத்தி ஊன் உருக, உள்ளம் உருக, உயிர் உருக, கண்ணில் நீர் பெருக அவ்வளோ அற்புதமாக எழுதியிருக்காரு. அதனால தான் என்னவோ திருவாசகத்தை நம்ம படிக்கும்போதும் நம்மளுக்கே அறியாமல் கண்களில் நீர் பெருகி சிவன் மீது அலாதியான பற்று ஏற்படுது. இந்த அற்புதமான நூலை நமக்காக படைத்து அருளிய மாணிக்க வாசகர் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் சிவனோட இரண்டர கலந்தார். அந்த நாளை தான் நம்ம மாணிக்க வாசகரோட குரு பூஜையாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த நாள் எப்போ வருது அப்படின்னா 29/6/2025 நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தாங்க மாணிக்க வாசகரோட குரு பூஜை. இந்த நாளை தவற விடாமல் மாணிக்க வாசகரை வழிபட்டு சிவனோட அனுகிரகத்தையும் மாணிக்க வாசகரோட ஆசீர்வாதத்தையும் பெறுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.